Harry Potter and the Half Blood Prince chapter seventeen part two A Sluggish Memory. நான் அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தேன் ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் ஹாரியை என்கொயரிங்காக பார்ப்பாரு. ஏன்னா ஹாரி அப்போ பேச வாயை திறப்பான். அவனுக்கு என்ன தோணும்னா, இதோ டம்பிள்டோர் திரும்பவும் சான்ஸே கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கிற ஆட்களுக்கு, இந்த மாதிரி டிசர்வ்டே இல்லாத ஆட்களுக்கு எவ்வளோ எவிடன்ஸ் இருந்தும் இவர் ஏன் தான் இப்படி சான்ஸ் கொடுக்குறாருன்னு தெரில அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்போது சடனாக ஹாரிக்கு ஒன்று ஞாபகம் வரும். பட் நீங்கள் அவனை உண்மையாகவே நம்பல தானே சார்? அவன் என்கிட்ட சொன்னான், டாம் ரிடில் அந்த டைரியிலேருந்து வந்தபோது மித்த டீச்சர்ஸ்க்கு என்னை பிடிச்ச அளவுக்கு டம்பிள்டோருக்கு என்னை பிடிக்கல அப்படின்னு சொன்னான்னு ஹாரி சொல்லுவான். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ் புக்கில் ஹாரி ஃபைனலாக டாமை பார்க்கும்போது இதை சொல்லுவான். அவன் நம்புகிற மாதிரி ஆள் இல்லைன்றது எனக்கு தெரியும் ஹாரி. நான் அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டே தான் இருந்தேன். அவன் என்னை ஃபர்ஸ்ட் பார்த்தபோது அவன் யாருன்னு தெரிஞ்ச உடனே எக்ஸைட் ஆகி என்கிட்ட நிறையா உளறினாலும் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருந்தான். எதையுமே ரிவீல் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தான். பட் அவன் பண்ண விஷயத்த என்கிட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தெரியாமல் உளர்னதும் அண்ட் மிஸ்ஸஸ் கோல் அவனை பற்றி சொன்ன விஷயத்தையும் நான் லைட்டாக எடுத்துக்கலை. மித்த டீச்சர்ஸை இம்ப்ரெஸ் பண்ணி சாம் பண்ண மாதிரி அவன் என்கிட்ட ட்ரை பண்ணலை. ஸ்கூலுக்கு வந்த உடனே அவனுக்குன்னு டெடிகேட்டட் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பை கேதர் பண்ணான். ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிடிலுக்கு அவங்க மேலே எந்த ஒரு பாசமும் இல்லை. அந்த குழுவில் ஒரு டார்க்கான எனர்ஜி இருந்தது. அவங்க எல்லாரும் ரொம்ப வீக்கானவங்களாக இருந்தாங்க, ப்ரொடெக்ஷனை நாடுறவங்களாக இருந்தாங்க. ஒரு சிலர் புகழுக்காக ஆசைப்படுறவங்களா இருந்தாங்க. மித்தவங்க கொடுமையை விரும்புகிற வகையில் இருந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் வழிகாட்ட ஒரு தலைவன் தேவைப்பட்டது. டெத் ஈட்டர்ஸ்க்கான முன்னோடியாக கூட இவங்களை சொல்லலாம். ஹாக்வர்ட்ஸ்லேருந்து போன உடனே இவங்களில் ஒரு சிலர் முதல் டெத் ஈட்டர்ஸாகவும் ஆனாங்க. ரிடிலோட கட்டுப்பாட்டில் அவங்க வெளிப்படையாக எந்த தப்புமே செஞ்சதில்லை. ஆனால் ஹாக்வர்ட்ஸில் அவங்க இருந்த ஏழு வருஷமும் ஒரு சில மோசமான சம்பவங்களை செஞ்சாங்க. அதில் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒன்று தான் சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ் அறையை அவங்க ஓப்பன் பண்ணது. அதனால ஒரு ஸ்டூடெண்ட்டும் இறந்தா. அதுக்காக ஹேக்ரிடும் தவறாக குற்றம் சாட்டப்பட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ரிடில் ஹாக்வர்ட்ஸில் இருந்தபோது அவனை பற்றின நிறையா விஷயங்களை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவனை பற்றி தெரிஞ்சவங்க யாரும் அவனை பற்றி பேசுகிறதுக்கு தயாராகவே இல்லை. அவங்க எல்லாருமே அவனை பார்த்து ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் ட்ரிக் பண்ணி தான் நான் பேசவே வச்சேன். அதில் ஒரு சில பேர் சொன்னது என்னென்னா, ரிடில் அவனோட பேரண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப அப்சசிவாக இருந்திருக்கான். இது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். அனாதை இல்லத்தில் வளர்கிற குழந்தைங்க நேச்சுரலி அவங்க யார், அவங்க பேரண்ட்ஸ் என்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
ஸோ அது மாதிரி தான் அவனும் டாம் ரிடில் சீனியருன்ற பேரை ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ட்ராஃபி ரூமில் இருக்க எல்லா ஷீல்ட்ஸ்லையும் லிஸ்ட் ஆஃப் ப்ரீஃபெக்ட்ஸ்லையும் பழைய ஸ்கூல் ரெக்கார்ட்ஸ்லையும் ஏன் விசார்டிங் ஹிஸ்ட்ரி புக்ஸில் கூட தேடியிருக்கான். ஃபைனலி அவங்க அப்பா ஹாக்வர்ட்ஸில் காலடி எடுத்து வச்சதே இல்லைன்னு வேறு வழியே இல்லாமல் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். இதுக்கப்புறம் தான் அவன் அவனோட டாம் ரிடில்ன்ற பேரை விட்டுட்டு லார்டு வால்டமோட்டுன்னு அவனோட ஐடென்டிட்டியை மாற்றிக்கலான்னு நினச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன். தென் அவங்க அம்மாவோட ஃபேமிலியை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அவனுக்கு அவங்க அம்மாவோட ஃபேமிலி பற்றி தெரிஞ்ச ஒரே விஷயம் மார்வலோன்ற அவனோட நேம் மட்டும்தான். திரும்பவும் ஹாக்வர்ட்ஸ்குள்ளே எல்லா இடத்துலையுமே ரிசர்ச் பண்ணி பழைய விசார்டிங் ஃபேமிலிஸ் புக் எடுத்து அதில் அவன்தான் ஸ்லிதரினோட கடைசி வாரிசுன்ற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டான். அவனோட பதினாறு வயசில் சம்மர் ஹாலிடேஸ்க்கு எப்போவுமே அவன் போகிற அவனோட ஆர்ஃபனேஜுக்கு போகாமல் நேராக அவனோட காண்ட் குடும்ப ரிலேட்டிவ்ஸை தேடி போயிருக்கான். அண்ட் ஹாரி, இப்போ நீ எந்திரிச்சு நின்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் இப்போ எந்திரிச்சு நின்று அவரோட பாக்கெட்குள்ளேருந்து ஒரு சின்ன கிறிஸ்டல் பாட்டிலை வெளியில் எடுப்பாரா. அதை எடுத்து அந்த பென்சில்குள்ளே கொட்டுவார். இதை நான் கலெக்ட் பண்ணது என்னோட அதிர்ஷ்டம் தான் ஹாரி, இதை நான் ஏன் சொல்கிறேன்னு நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தக்கப்புறம் உனக்கு தெரியும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹாரியும் எந்திரிச்சு நின்று எப்பவும் போல் அவனோட தலையை அந்த பென்சில்குள்ளே முக்குவான். அகெயின் அந்த ஃபெமிலியரான சென்சேஷன் அவனுக்கு வரும். ஏதோ ஒரு இடத்துல அப்படியே டொம்முன்னு கீழே போய் விழுக போகிற மாதிரி போய் விழுந்துருவானா. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் அவன் ரெக்கக்னைஸ் பண்ணுவான் அவன் எங்கே இருக்கான்றத. டம்பிள்டோரும் அவன் பக்கத்துலேயே லேண்ட் ஆயிருப்பார். இப்போ அவன் இருக்கிறது காண்ட் வீட்டில். அவன் ஏற்கனவே இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தம்போது எப்படி இந்த வீடு இருந்துச்சோ அதை விட படும் மோசமாக அவ்வளோ கேவலமாக இருந்தது. அந்த வீட்டோட சீலிங் ஃபுல்லாக எக்கச்சக்க ஸ்பைடர் வெப்ஸாக அவ்வளோ திக்காக இருந்தது. ஃப்ளோர் ஃபுல்லாக ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்தது. அங்கே இருக்கிற டேபிளில் கெட்டு போய் ஒரு மாதிரி பூஞ்சானம் பிடிச்சிருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற சாப்பாடாக ஃபுட்டாக அவ்வளோ இருந்தது. அந்த வீட்டில் இருந்து ஒரே ஒரு வெளிச்சம் மட்டும்தான் வந்துட்டுருக்கும். அங்கே இருக்கிற ஆம்சேரில் ஒரு ஆள் உக்காந்துருப்பான். அந்த ஆளுக்கு கீழே ஒரு கேண்டில்ல இருந்து தான் வெளிச்சம் வந்துட்டுருக்குமா. அந்த ஆளோட தலைமுடி, அந்த ஆளோட தாடி எல்லாமே அவ்வளோ நீளமாக வளர்ந்து கிடக்கும். ஹாரினால அவரோட கண்ணையும் பார்க்க முடியல, அவரோட வாயையும் பார்க்க முடியல. ஒருவேளை அவர் செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அப்போது சடனாக அந்த வீட்டோட கதவை யாரோ தட்டுற சத்தம் பயங்கரமாக கேட்குமா. அந்த ஆள் ஒரு மாதிரி ஜர்க் ஆகிட்டு எந்திரிச்சிட்டு வேக வேகமாக அவனோட மந்திரக்கோலையும் அவனோட ரைட் ஹேண்டில் கத்தியையும் எடுத்துட்டு ரெடியாக இருப்பான். அந்த டோர் ஓப்பன் ஆகுமா. அந்த டோர் வாசலில் ஒரு பையன் நின்றுட்டுருப்பான். அவனோட கையில் ஒரு பழைய ஃபேஷன்டு லேம்ப் இருக்கும். அந்த பையனை பார்த்த உடனே ஹாரி ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். நல்ல உயரமாக வெளுத்து போன ஸ்கின்னோட தலைமுடி நல்ல டார்க் பிளாக் கலரில் ஒரு ஹேண்ட்ஸமான பையன் நின்றுட்டுருப்பான்.
வால்டமோர்ட் அவனோட டீனேஜில் வால்டமோர்ட்டோட கண்கள் அந்த ரூமை சுற்றி லைட்டாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு சுற்றி சுற்றி பார்க்கும். தென் அந்த ஆர்ம் சேரில் உட்காந்துருந்த அந்த ஆள் மேலே அவனோட கண்ணு போகும். ஃபார் அ ஃபியூ செகண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தென் அந்த ஆள் வேகமாக எந்திரிப்பாரா, அந்த ஆளோட காலுக்கு பக்கத்தில் இருந்த நிறைய பாட்டில்ஸு பாத்திரம் எல்லாமே கீழே விழுந்துக்கிட்டு இருக்கும். நீயா நீயா அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்திட்டு வேகமாக ரிடிலை பார்த்து குடிச்சிட்டு நடந்து வருவாங்களா அந்த மாதிரி நடந்து வந்துட்டு இருப்பாரு. ஒரு கையில் மந்திரக்கோள் இருக்கும், இன்னொன்று ஒரு கையில் கத்தி இருக்கும். ஸ்டாப் அப்படின்னு ரிடில் சொல்லுவான். அவன் இப்போ பார்சல் டங்கில் பேசிகிட்டு இருப்பான். அவர் அப்படியே ஷாக் ஆகி நின்றுவார். ரிடிலை அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அங்கே அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். தென் அந்த ஆள் பேச ஆரம்பிப்பார். நீயும் பேசுவியா அப்படின்னு அவர் கேட்பார். ஆமாம் நானும் பேசுவேன் அப்படின்னு டாம் சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே நடந்து போவான். அந்த வீட்டோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போவான். ஹாரி அந்த டைம் வால்டமோட்டை பார்த்து வேற வழியே இல்லாமல் அவ்வளோ அட்மையர் பண்ணுவான். ஏன்னா வால்டமோட் கொஞ்சம் கூட பயப்படாமல் அவன் பாட்டுக்கு உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பான். ஒரு பதினாறு வயசு பையன்தான். இந்த ஆள் பார்க்க கொலகாரன் மாதிரி இருக்கான், பைத்தியக்கார கொலகாரன் மாதிரி இருக்கான். அவன் பாட்டுக்கு உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பான். அவனோட ஃபேஸில் எந்த ஒரு டிஸ்கஸ்டிங்கான எக்ஸ்ப்ரெஷன், அந்த வீடு அவ்வளோ கேவலமாக இருந்தது. முழுக்க முழுக்க ஒரே நாற்றம் பிடிச்ச ஃபுட்டு, ஒரே நாற்றம், ஒரே குப்பை அப்படி தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட அவனோட முகத்தில் எந்த ஒரு டிஸ்கஸ்டிங்கான எக்ஸ்ப்ரெஷனும் இல்லை, எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லை. மார்வலோ எங்க அப்படின்னு வால்டமோட் கேட்பான். செத்துட்டாரு, பல வருஷத்துக்கு முன்னாடி செத்துட்டாரு அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான். ரிடில் அப் அவனோட ரெண்டு புருவத்தையும் சுருக்குவான். அப்போ நீங்கள் யார் அப்படின்னு அவன் கேட்பான். நான் மார்ஃபின் அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவார். மார்வலோட பையனா அப்படின்னு டாம் ரிடில் கேட்பான். அஃப்கோர்ஸ் ஆமா அப்படின்னு மார்ஃபின் சொல்லுவார். மார்ஃபின் அவரோட முகத்து மேலே விழுந்திருக்க அவரோட முடியெல்லாம் விளக்கிட்டு ரிடிலை பெட்டராக பார்ப்பாரு. அப்போது மார்வலோவோட அந்த கருப்பு கலர் ஸ்டோன் இருந்த அந்த ரிங் இருக்கும்ல, அதை மார்ஃபின் அவனோட ரைட் ஹேண்டில் போட்டிருக்கத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். நீ அந்த மகளுன்னு நினச்சேன் அப்படின்னு மார்ஃபின் ஒரு மாதிரி குசு குசுன்னு சொல்லுவான். நீ பார்க்குறதுக்கு அந்த மகள் மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லுவான். எந்த மகள் அப்படின்னு ரிடில் ஷார்ப்பாக கேட்பான். ம் என்னோட தங்கச்சி ஆசைப்பட்டாளே அந்த மகள் தான், அந்த பெரிய வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கானே அந்த மகள் தான் அப்படின்னு மார்ஃபின் சொல்லிட்டு அன்எக்ஸ்பெக்டடாக கீழே தரையில் துப்புவார். அவருக்கும் ரிடிலுக்கும் நடுவில் துப்பிட்டு, நீ பார்க்குறதுக்கு அவனை மாதிரியே இருக்க ரிடில்.
ஆனால் இப்போ அவனுக்கு வயசாயிருச்சு, அவன் தான் திரும்ப வந்துட்டான்ல அப்படின்னு மார்ஃபின் சொல்லுவாரா. வால்டமோர்ட் மார்ஃபினே உத்து பார்த்துட்ருப்பான். தென் பக்கத்தில் போய் நின்றுட்டு, ரிடில் திரும்ப வந்தானா அப்படின்னு கேட்பான். ஆமாம், அவன் அவளை விட்டுட்டு வந்துட்டான், அவளுக்கு நல்லா வேணும், ஒரு குப்பையை போய் கல்யாணம் பண்ணா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு மார்ஃபின் திரும்பவும் தரையில் துப்புவார். இங்கேருந்து ஓடி போகிறதுக்கு முன்னாடி திருடிட்டு போனா அந்த லாக்கெட் எங்கே, ஸ்லிதரினோட லாக்கெட் எங்கே அப்படின்னு மார்ஃபின் கத்துவார். வால்டமோர்ட் எந்த பதிலும் சொல்ல மாட்டான். மார்ஃபின் வால்டமோர்ட்டை பார்த்து கத்தியை காமிச்சு பயங்கரமாக கத்துவார். எங்களை அசிங்கப்படுத்திட்டு போனா
அப்படின்னு கத்திட்டு ஒரு கெட்ட வார்த்தை வேற பேசுவார். எனக்கு அதை சொல்ல விருப்பம் இல்லை. அப்புறம் நீ யாரு, நீ எதுக்கு இங்கே வந்த, இங்கே வந்து எதுக்கு எல்லா கொஷினும் கேட்டுட்டு இருக்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுல, ஆ எல்லாம் முடிஞ்சு போச்சுல அப்படின்னு ஒரு பயங்கரமாக கத்துவார். மார்ஃபின்னால நிற்கவே முடியாதா, ஆனால் அவர் கத்திக்கிட்டே ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே கத்திக்கிட்டு இருப்பாரா. வால்டமோர்ட் மார்ஃபின் பக்கத்தில் நெருங்கி போவான். அப்போது சடனாக அந்த இடமே அவ்வளோ டார்க் ஆயிரும், முழுக்க இருட்டாயிரும். டம்பிள்டோரோட விரல்கள் ஹாரியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அப்படியே அவங்க பறக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த நிமிஷம் டம்பிள்டோரோட ஆஃபீஸில் டம்பிள்டோரும் ஹாரியும் நின்றுட்டு இருப்பாங்க. அவ்வளோதானா, எதனால இருட்டாச்சு, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹாரி வேகமாக கேட்பான். ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே மார்ஃபினுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை சீட்டில் உட்கார சொல்லுவார். அடுத்த நாள் காலையில் மார்ஃபின் எந்திரிக்கும் போது அவன் தனியாக அந்த வீட்டோட தரையில் கிடந்திருக்கான். அவங்க அப்பா மார்வலோட ரிங் அவன் கையில் போட்டிருந்தான்ல, அதுவும் போயிருச்சு. அதே சமயம் லிட்டில் ஹேங்கிள்டன் கிராமத்தில் வேலைக்காரி தெருவில் பயங்கரமாக கத்திக்கிட்டே ஓடி வந்திருக்கா. அந்த பெரிய வீட்டோட டிராயிங் ரூமில் மூணு பேர் செத்து கிடக்குறாங்கன்னு. டாம் ரிடில் சீனியர், அவங்க அம்மா, அவங்க அப்பா. மகிழ் அத்தாரிட்டிஸ்க்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னே புரியல. எல்லாருமே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தாங்க. ஏன்னா ரிடில் செத்தது அவடா கெடவ்ரா கர்ஸ்னால. அது யூஸ்வலி எந்த ஒரு சைன் ஆஃப் டேமேஜையும் விட்டுட்டு போகாது, எக்ஸப்ட் என் முன்னாடி உட்காந்துருக்கிறவனோட நெத்தியில் இருக்கிற தழும்பை தவிர அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஆனால் நம்மளோட அமைச்சரவைக்கு இது ஒரு விசார்டு பண்ண கொலைதான்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஏற்கனவே கன்விக்டான மகிழ் ஹேட்டர் அந்த ரிடில் ஹவுஸ்க்கு பக்கத்தில் தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். அவன் ஏற்கனவே அங்கே கொலை பண்ணப்பட்டிருக்க அந்த மகளை அட்டாக் பண்ணனால ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பார். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மார்ஃபின் ஆல்ரெடி டாம் ரிடில் சீனியரை வந்து அட்டாக் பண்ணியிருப்பான்ல, அதுக்காக தானே இவன் அந்த அஸ்கபானுக்கு போயிட்டு வந்திருப்பான். ஸோ அதை தான் டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அமைச்சரவை மார்ஃபினை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவனுக்கு வெரிட்டாசீரம் கொடுத்தோ இல்லைன்னா அவன் மேலே லெஜிலிமென்சி போட்டோ அவனை உண்மையை ஒத்துக்க வைக்கணும்னு அவங்களுக்கு அவசியமே வரல. ஏன்னா ஆன் the ஸ்பாட்லேயே நான் தான் அந்த கொலையை பண்ணேன்னு அவன் ஒத்துக்கிட்டான். அண்ட் அந்த மகிழ்ஸை கொலை பண்ணதை நினச்சி அவன் ரொம்ப பெருமைப்படுறான்னு வேற சொல்லியிருக்கான். இதுக்காக தான் அவன் இவ்வளோ வருஷம் காத்திருந்தேன்னு வேற சொல்லியிருக்கான். அவனோட மந்திரக்கோலை செக் பண்ணதில் அந்த மூணு ரிடில்ஸையும் கொலை பண்ணது அவன்தான்னு ப்ரூவ் ஆயிருச்சு. அஸ்கபானுக்கு அவனே வரேன்னு சொல்லிட்டான், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல். அவனுக்கு உறுத்திட்டு இருந்த ஒரே விஷயம் அவங்க அப்பாவோட அந்த ரிங்கு காணாமல் போனது தான். அவனை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போனவங்க கிட்ட கூட அவன் இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்திருக்கான். எங்கள் அப்பா அதை நான் தொலைச்சதுக்கு என்னை கொலையே பண்ணிடுவார், எங்கள் அப்பா என்னை கொல்ல போகிறாரு நான் அதை தொலைச்சதுக்கு அப்படின்னு இதையே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கான். அவனோட கடைசி நாட்கள் முழுக்க அவங்களோட குடும்பத்தோட அந்த ஹயர்லூமை தொலைச்சிட்டேன்ற மனசு உறுத்தல்லையே இருந்து கொஞ்ச நாளில் அவனும் இறந்து போயிட்டான். அவனோட பாடியை அந்த அஸ்கபான்லேயே இறந்து போன நிறையா புவர் சோல்ஸை புதைக்கிற இடத்துலையே புதைச்சிட்டாங்க அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ வால்டமோர்ட் மார்ஃபினோட மந்திரக்கோலை எடுத்து அதை அவன் யூஸ் பண்ணியிருக்கான் தானே சார் அப்படின்னு ஹாரி இப்போ நல்லா ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துட்டு டம்பிள்டோர் கிட்ட கேட்பான். சரியாக சொன்ன ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அதை காமிக்கிறதுக்கு எந்த ஒரு மெமரிஸும் இல்லை. பட் அங்கே என்ன நடந்திருக்குன்னு நல்லாவே நமக்கு தெரியும். வால்டமோர்ட் அவனோட அங்கிளை ஸ்டூப்பிஃபை பண்ணிட்டு அவரோட மந்திரக்கோலை எடுத்துட்டு நேராக அந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய வீட்டுக்கு போயிருக்கான். தன்னோட சூனியக்காரி அம்மாவை விட்டுட்டு போன அவனோட மகள் அப்பாவையும் அவனோட கிராண்ட் பேரண்ட்ஸையும் அங்கவே அவன் கொன்றிருக்கான். தன்னை வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போன அவனோட அப்பாவை பழி தீர்க்கிறதுக்காக அவங்க எல்லாருமே அவன் கொன்றிருக்கான். தென் காண்ட் வீட்டுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸாக இருக்கிற ஏதோ ஒரு மேஜிக்கை போட்டு மார்ஃபினோட மைண்டில் ஒரு ஃபால்ஸான மெமரியை இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கான். தென் மார்ஃபினோட மந்திரக்கோலை அவன் பக்கத்துலேயே வச்சுட்டு அவனோட கையில் இருக்கிற மார்வலோவோட ரிங்கை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அண்ட் மார்ஃபின் இதெல்லாம் நடந்ததை ரியலைஸே பண்ணலையா சார் அப்படின்னு ஹாரி கேட்பான். ரியலைஸே பண்ணலை ஹாரி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கொலையை தான் தான் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப பெருமையாக கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் கடைசியாக நடந்த இப்போ நம்ம பார்த்த விஷயம் மட்டும் அவனோட மெமரியிலேயே இருந்திருக்கு. இது அவனோட மெமரியிலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்கில்டான லெஜிலிமென்சி தேவைப்பட்டது.
அந்த கொலையை அவன் தான் பண்ணான்னு கன்ஃபஸ் பண்ணியும் அவனோட மைண்டுக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் போனேன். அவனோட கடைசி காலத்தில் அந்த சிறையில் போய் அவனை சந்தித்தேன். இந்த மெமரியை ரொம்ப கஷ்டப்பட்டு அவன்கிட்ட இருந்து எடுத்தேன். இதை யூஸ் பண்ணி அவனை அஸ்கபான்லேருந்து வெளியில் கொண்டு வரவும் ட்ரை பண்ணேன். பட் மினிஸ்ட்ரி அவங்க டெசிஷனை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மார்ஃபின் அந்த சிறையிலேயே இறந்துட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் வால்டமோர்ட் இவ்வளோ விஷயத்த மார்ஃபினுக்கு பண்ணியிருக்கான்ற விஷயத்த எப்படி மினிஸ்ட்ரி ரியலைஸ் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னு ஹாரி கோவமாக கேட்பான். அவன் அண்டர் ஏஜில் தானே இருந்தான். அப்போது மினிஸ்ட்ரினால அண்டர் ஏஜ் மேஜிக்கு யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள டிடெக்ட் பண்ண முடியும்ல அப்படின்னு ஹாரி கேட்பான். இந்த டவுட் உங்களில் நிறையா பேருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆன்சர் இப்போ நமக்கு கிடைக்க போகுது. நீ சரியாக தான் சொல்கிற ஹாரி. அமைச்சரவையினால் மேஜிக்கை டிடெக்ட் பண்ண முடியும், ஆனால் யார் போட்டாங்கன்றதை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. உனக்கு இது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹோவர் சாமை நீ தான் போட்டேன்னு மினிஸ்ட்ரி உன்னை ப்ளேம் பண்ணாங்களே, ஆனால் அதை போட்டது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா டாபி அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லுவான். இன்னும் அந்த இன்ஜஸ்டிஸ் அவனோட மனசில் பயங்கரமாக உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ நான் அண்டர் ஏஜில் இருந்து அடல்ட் விச்சோ விசார்டோ அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா மந்திரத்தை யார் போட்டிருக்காங்கன்னு மினிஸ்ட்ரினால டிடெக்ட் பண்ண முடியாதா, அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஹாரி கேட்பான். யார் மேஜிக்கை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களால சொல்ல முடியாது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். ஏன்னா ஹாரி அங்கே பயங்கர கோவத்தில் உட்காந்துருப்பான். ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது குழந்தைகளை அந்த which and wizard பேரண்ட்ஸை ஒபீடியண்ட்டாக வளர்க்க சொல்லுவாங்க, அவ்வளோதான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பசங்களை எந்த மேஜிக்கும் போட விடாமல் பார்த்துக்கோங்க அப்படி மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரிக்கு சரியாக கோவம் வந்துட்டுருக்கும். இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸில் டாபி அங்கே டர்ஸ்லீஸ் வீட்டுக்கு வரும்ல ஹாரியை பார்க்குறதுக்கு, அப்போ அந்த கேக்கை எடுத்து அங்கே வந்திருந்த கெஸ்ட்டோட மண்டையில் டொப்புன்னு போடும்ல, அதுக்கு ஹோவர் சாம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை ஹாரி தான் பண்ணான்னு அமைச்சரவையிலேருந்து ஹாரிக்கு வார்னிங் வந்திருக்கும். இந்த மாதிரி அண்டர் ஏஜில் இருக்கும்போது நீங்கள் மேஜிக் பண்ணக்கூடாது, இந்த ஒரு தடவை நாங்கள் உங்களை விட்டுடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் லெட்டர் வரும். இங்கே என்ன மேட்டர்னா, அந்த வீட்டில் ஹாரியை தவிர வேறு யாருமே மந்திரவாதிங்க கிடையாது. ஸோ அந்த வீட்டில் ஏதோ ஒரு மேஜிக் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் அமைச்சரவையினால் டிடெக்ட் பண்ண முடியுமே தவிர யார் போட்டாங்கன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அங்கே ஹாரி மட்டும்தானே மந்திரவாதியாக இருக்கான், அதனால அவனை ப்ளேம் பண்ணிட்டாங்க.
இது முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு ஹாரி எரிச்சலாக கத்துவான். இதனால இப்போ என்ன நடந்திருக்கு பாருங்க, மார்ஃபினுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஹாரி கத்துவான். நான் ஒத்துக்கிறேன் ஹாரி, மார்ஃபின் என்ன பண்ணியிருந்தாலும் அவன் பண்ணாத கொலைக்கு அவன் பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்க கூடாது, அவன் அந்த மாதிரி அங்கே இறந்து போயிருக்கக்கூடாது. சரி இப்போ லேட் ஆகிட்டுருக்கு, நீ போகிறதுக்குள்ளே இன்னொன்று ஒரு மெமரியை நீ பார்க்கணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட பாக்கெட்குள்ளேருந்து ஒரு இன்னொன்று ஒரு கிறிஸ்டல் பாட்டிலை வெளியில் எடுப்பாரா. அதுக்குள்ளே ஒரு மெமரி மாதிரி இருக்கும், அதை எடுத்து அந்த பென்சில்குள்ளே ஊற்றுவார். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஹாரி, சீக்கிரமாக வந்துடுவோம், பென்சில்குள்ளே போ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி திரும்பவும் அந்த பென்சில்குள்ளே அவனோட தலையை முக்குவான். பார்த்தா இப்போ அவன் கண்ணு முன்னாடி நின்றுட்டுருக்கிறவங்கள ஒரே செகண்டில் ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். யாருன்னு பார்த்தா நம்ம ப்ரொஃபஸர் ஹாரஸ் ஸ்லெகான். பார்க்குறதுக்கு எங்கே இருந்தார் ஹாரி ஸ்லெகானை வழுக்க தலையோடையே பார்த்து பழகிட்டானா, அதனால இப்போ அவன் முன்னாடி நின்றுட்டு இருக்க ஸ்லெகானை பார்க்குறதுக்கு அவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவரோட தலைமுடி நல்லா அடர்த்தியாக ஷைனிங்காக வைக்கோல் கலரில் இருக்குமா. ஆனால் ஒரு கேலியான் சைஸுக்கு அந்த காயின் இருக்கும்ல, அது அளவுக்கு மட்டும் உச்சந்தலையில் ஒரு சின்னதாக சொட்டை விழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் விழுக ஆரம்பிச்சிருக்கும் போல். இப்போ ஹாரஸ் ஸ்லெகானுக்கு நிறைய மீசை வச்சுருப்பார்ல, ஆனால் அந்த யங்கான ஏஜில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தாரு.
அவர் ஒரு கம்ஃபர்டபுளான விங்குடு ஆம் சேரில் உட்காந்துட்டு அவரோட காலை தூக்கி ஒரு வெல்வெட் தலானியில் வச்சுட்டு ஒரு கையில் சின்ன ஒரு கிளாஸ் ஆஃப் ஒயின் வச்சுட்டு இன்னொன்று ஒரு கையில் கிறிஸ்டலைஸ்டு பைனாப்பிளை தேடிக்கிட்டு இருப்பார் ஒரு பாக்ஸில். ஹாரி சுற்றி பார்ப்பானா, பார்த்தா டம்பிள்டோரும் ஹாரியும் ஸ்லெகானோட ஆஃபீஸில் போய் நின்றுட்டு இருப்பாங்க. ஸ்லெகானை சுற்றி நிறையா பசங்களாக உட்காந்துருப்பாங்களா. ஸ்லெகான் உட்காந்துருக்கிற ஆம் சேரை விட கொஞ்சம் குட்டியாக இருக்கிற சீட்ஸில் அவங்க உட்காந்துருப்பாங்களா. எல்லாருமே மிட் டீன்ஸில் இருப்பாங்க, அதாவது பதினாறு பதினேழு வயசில் இருப்பாங்க.
ஹாரி அங்கே ரிடிலை பார்த்த உடனே ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். ஏன்னா அங்கே உட்காந்துருந்த பசங்கள்லேயே ரிடில் தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பான், அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பான். அண்ட் அவன் ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு இருப்பான் மித்த பசங்களை விட. அவனோட கையில் மார்வலோவோட கோல்டன் பிளாக் ரிங் அவன் போட்டிருக்கிறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். Which means அவங்க அப்பாவை அவன் ஆல்ரெடி கொன்றுருக்கான்னு அர்த்தம். ப்ரொஃபஸர் மேரி தாட் ரிட்டையர் ஆகிறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா ப்ரொஃபஸர் அப்படின்னு ரிடில் கேட்பான். டாம் டாம் எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்ல மாட்டேனா அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லெகான் சொல்லிட்டு டாமோட கையில் தட்டி கொடுத்துட்டு அவனை பார்த்து கண்ணடிப்பார். அவரோட விரல் முழுக்க அந்த கிறிஸ்டலைஸ்டு பைனாப்பிளை தேடிக்கிட்டு இருப்பார்ல, அந்த பாக்ஸில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பார்ல, அதனால ஒரு மாதிரி இனிப்பாக ஜீனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எப்படி தான் உனக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற பாதி ஸ்டாஃப்ஸை விட உனக்கு தான் நிறைய நாலேஜ் இருக்குதுல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ரிடில் ஸ்மைல் பண்ணுவான், மித்த பசங்களாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாருமே ரிடிலை ரொம்ப அட்மயர் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம். உனக்கு தெரியக்கூடாத விஷயங்களை கூட நீ தெரிஞ்சு வச்சிருக்க. உனக்கு எந்த மாதிரி பீப்புள் வேணுமோ அவங்கள நீ கேர்ஃபுல்லாக ஃப்ளாட்டர் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணிடுற. எனிவே இந்த பைனாப்பிள் சாக்லேட்டுக்கு thank you Tom, இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் ஆனது, நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போ அங்கே ஆடாக ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹோல் ரூமே நல்ல திக்காக இருக்கிற ஒயிட் ஃபாக்னால கவர் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஹாரினால் அவன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க டம்பிள்டோர் ஃபேஸை தவிர வேறு எதையுமே பார்க்க முடியாது. அப்போது ஸ்லெகானோட வாய்ஸ் அந்த மிஸ்டில் பயங்கரமாக லவுடாக கேட்டுட்ருக்கும். நீ தப்பான இடத்துக்கு போயிடுவ பாய், என்னோட வேர்ட்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு ஸ்லெகான் கத்துற மாதிரி இருக்கும். அப்போது சடனாக அந்த ஃபாக் எல்லாமே கிளியர் ஆயிருமா. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நார்மலாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே இவ்வளோ நேரம் இந்த மாதிரி ஆன மாதிரியே அவங்க எல்லாரும் காமிச்சிக்க மாட்டாங்க, எல்லாருமே ரொம்ப நார்மலாக உட்காந்துருப்பாங்க. அப்போது ஸ்லெகானோட டெஸ்கில் பின்னாடி ஒரு கிளாக் இருக்குமா, அதில் பதினோரு மணி ஆயிருக்குமா. ஸோ மணி அடிக்குமா. அட கடவுளே, இவ்வளோ டைம் ஆயிடுச்சா அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க பசங்களா, இல்லைன்னா நம்ம பிரச்சனையில் மாட்டிக்க போகிறோம். லெஸ்ட்ரேஞ்ச், நாளைக்கு ஒழுங்காக உன்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துரு, இல்லைன்னா உனக்கு டிடென்ஷன் தான், உனக்கும் தான் ஏவரி அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. தென் அவர் அவரோட ஆம் சேர்லேருந்து எந்திரிச்சு அவரோட எம்டி கிளாஸ் இருக்கும்ல கையில் வச்சுருந்தார்ல, அதை போய் அங்கே இருக்கிற டெஸ்கில் வச்சுட்டு இருப்பாரா. எல்லா பசங்களும் அங்கே இருந்த பசங்கள்லாம் வெளியில் போயிட்டுருப்பாங்க. இப்போ நான் ரெண்டு பேர் சொன்னேன், அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லெஸ்ட்ரேஞ்ச் அண்ட் ஏவரி, பெலாட்ரிக்ஸ் லெஸ்ட்ரேஞ்சுங்க, அதுவும் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எந்திரிச்சு வெளியில் போயிட்டு இருப்பாங்களா. ஆனால் ரிடில் மட்டும் கிளம்பாமல் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். லைக் அவன் வேணும்னே வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஸ்லெகான் கூட தனியாக இருக்கணும், தனியாக ஏதோ பேசணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கும் போதே நல்லா தெரிஞ்சுது. ஸ்லெகான் திரும்பி பார்ப்பாரா, டாம் நீ இன்னும் கிளம்பலையா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ இவ்வளோ நேரம் வெளியில் சுற்றிட்டு இருந்தேன்னா நீ மாட்டிப்ப, நீ ப்ரீஃபெக்ட் வேற அப்படின்னு அவர் சொல்லுவாரா. சார் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு டாம் ரிடில் சொல்லுவான். கேளு பாய், என்ன வேணா கேளு அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. சார் உங்களுக்கு இந்த ஹார்க்ரக்ஸஸ் பற்றிலாம் தெரியுமா அப்படின்னு அவன் கேட்பானா. திரும்பவும் பழைய மாதிரியே நடக்கும். அவ்வளோ அடர்த்தியாக அந்த ரூம் ஃபுல்லாக ஃபாகாக ஆயிரும். ஹாரினால் ஸ்லெகானே ரிடிலையும் பார்க்கவே முடியல. அவன் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த டம்பிள்டோரை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு. தென் அங்கே ஸ்லெகானோட வாய்ஸ் திரும்பவும் பழைய மாதிரியே கத்துற மாதிரி கேட்டுட்ருக்கோம். ஹார்க்ரக்ஸ் பற்றிலாம் எதுவுமே எனக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். இப்போ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து வெளியில் போயிரு, இன்னொரு தடவை அதை மென்ஷன் பண்ணதை நான் பார்த்தேன், நடக்கிறதே வேறு அப்படின்னு ஸ்லெகான் பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்கும். வெல் அவ்வளோதான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட கையெடுத்து ஹாரி மேலே வைப்பார். கிளம்புறதுக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரியோட கால் அந்த ஃப்ளோர்ல இருந்து பறக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அடுத்த செகண்ட் டம்பிள்டோரோட டெஸ்க்கு முன்னாடி நின்றுட்டுருப்பான். அவ்வளோதானா அப்படின்னு ஹாரி பிளாங்காக கேட்பான். இந்த மெமரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனதுன்னு டம்பிள்டோர் சொன்னார். ஆனால் அங்கே எதுவுமே இல்லையே. அங்கே சடனாக அங்கே ஃபாகாக ஃபார்ம் ஆச்சு. பட் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே அதை நோட்டீஸ் பண்ணலை. அது மட்டும் தான் ஆடாக இருந்தது. ரிடில் ஒரு கொஷின் கேட்டான், அதுக்கு அஃப்கோர்ஸ் அவனுக்கு ஆன்சர் கிடைக்கல. வேறு எதுவுமே அங்கே நடக்கல அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. டம்பிள்டோர் அவரோட சேரில் உட்காந்துட்டே இப்போ பேச ஆரம்பிப்பார். ஹாரியையும் உட்கார சொல்லுவார். நீ இப்போ இதை நோட்டீஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஹாரி, அந்த மெமரியை டேம்பர் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். டேம்பர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஹாரியும் உட்காந்துட்டு கேட்பான். ஆமாம் ஹாரி, ஸ்லெகான் அவரோட ஓன் மெமரியவே மாற்றிருக்காரு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். எதுக்காக அவர் அப்படி பண்ணார் அப்படின்னு ஹாரி கேட்பான். Because அவர் அதை நினச்சி ரொம்ப அசிங்கப்படுறாரு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார்.
அவரோட மெமரியை ரீஒர்க் பண்ணி அவரை பெட்டராக காமிக்கணுன்றதுக்காக மாற்றிருக்காரு. அங்கே நடந்த விஷயத்த நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. பட் அதுக்கு பின்னாடி ஆல்ட்ரேட் பண்ணாத அவரோட ட்ரூ மெமரி இன்னும் அவர்கிட்ட இருக்குது. So for the first time உனக்கு நான் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன் ஹாரி. ப்ரொஃபஸர் ஸ்லெகானோட இந்த உண்மையான மெமரியை அவரை பர்சுவேட் பண்ணி நீ எடுத்துகிட்டு வர்றது தான் உன்னோட வேலை அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா அதுதான் ரொம்ப க்ரூஷியல் பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனாக இருக்க போகுது அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஹாரி அவரை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். பட் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி இப்போ பேச ஆரம்பிப்பானா. அவனோட வாய்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வைக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வச்சு பேசுவான்.
உங்களுக்கு என்னோட ஹெல்ப் தேவையே இல்லையே சார், நீங்கள் லெஜிலிமென்சி யூஸ் பண்ணலாம்ல, இல்லைனா வெரிட்டா சீரம் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ப்ரொஃபஸர் ஸ்லெகான் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான மந்திரவாதி ஹாரி. அவர் இதை கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். அவர்னால வேறு லெவலில் அக்ளூமென்சி பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஹாரி. அண்டு நான் அவர்கிட்ட இந்த பீஸ் ஆஃப் மெமரியை கேட்டதுலேருந்து அவர் எங்கே போனாலும் வெரிட்டா சீரத்துக்கான ஆன்டிடோடை எடுத்துகிட்டு தான் போய்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஸோ ப்ரொஃபஸர் ஸ்லெகானை ஃபோர்ஸ் பண்ணி இந்த உண்மையை வாங்குறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான விஷயம் ஹாரி. அவர் இந்த ஸ்கூலை விட்டு போயிடக்கூடாது, அவர் ஹாக்வர்ட்ஸில் தான் இருக்கணும்.
அவருக்கும் நம்மளை எல்லார் மாதிரியுமே ஏதாச்சும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அண்டு உன்னால் அதை பெனிட்ரேட் பண்ணி போக முடியும்னு நான் நம்புகிறேன். அவர்கிட்ட இருந்து அந்த உண்மையான மெமரியை நம்ம செக்யூர் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹாரி. அதில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். So good luck and good night அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டம்பிள்டோர் இப்படி டக்குன்னு குட் நைட் சொன்ன உடனே ஹாரிக்கு ஷாக் ஆயிருமா. ஸோ அவனும் வேகமாக எந்திரிச்சு அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருப்பானா. அப்போ கரெக்டாக டோரை டோர்கிட்ட வந்து டோரை சாத்திட்டு வெளியில் வரும்போது ஃபினியஸ் நிகலஸ் இருக்கார்ல, அவர் டம்பிள்டோர் கிட்ட பேசுறது ஹாரி காதில் விழுகும். இந்த வேலையை உன்னை விட அவன் பெட்டராக பண்ணுவான்னு எதுக்காக நீ அப்படி நினைக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை டம்பிள்டோர் அப்படின்னு ஃபினியஸ் நிகலஸ் சொல்லுவாரா. நீ புரிஞ்சு பண்ணு, நான் எக்ஸ்பெக்டும் பண்ணலை ஃபினியஸ் அப்படின்னு டம்பிள்டோர் ரிப்ளை பண்ணுவாரா. அங்கே திரும்பவும் அந்த ஃபாக்ஸ் இருக்குல்ல, ஃபீனிக்ஸ் பறவை, அது ரொம்ப லோவாக ஒரு மாதிரி அழுகிற மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும். இதோட chapter seventeen a sluggish memory முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் எயிட்டீன் பர்த்டே சர்ப்ரைசஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.